அனைவருக்கும் வணக்கம். சிலம்பத்தில் இன்றைக்கி நம்ம பின்னல் அலைக்கு உண்டான கால்பாட முறையை பார்க்க போகிறோம். இது தாக்கி முன்னேறுதல், தடுத்து பின்னிறங்குதலுக்கு உண்டான அதே பாம்பு நடைமுறையில் தான். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty இதே பாம்பு நடைமுறையில் தான் இந்த கால்பாடம் இருக்க போகுது. இந்த பின்னல் அலை முறையோட பெரிய ப்ளஸ் என்னென்னா, இது ஒரு சுருள், இயங்கு சுருள் மாதிரி, ஸ்ப்ரிங் மாதிரி. ஸ்ப்ரிங்கை டைட்டாக பிடிச்சிட்டு விடும்போது எந்த அளவு ஸ்பீடு அது தன்னோட ஆற்றலை வெளிப்படுத்துமோ அதே மாதிரி இந்த பின்னல் அலை முறையில் எதிரி மேலே விடக்கூடிய அடியோட பலம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கு நம்ம வலது காலை மொதல் ஒன்றாவது நம்பர்லையும் இடது காலை நாலாவது நம்பர்லையும் வச்சு நம்ம பொசிஷன் எடுத்துக்கிறோம். இப்போ ஒன்றாவது நம்பரில் இருக்க வலது காலானது அஞ்சாவது நம்பருக்கும், இதில் குதிங்கால் எதிரியை பார்த்த போது பார்க்குற மாதிரி இருந்ததுக்கப்புறம் இந்த நாலாவது நம்பரில் இருக்க இடது காலானது ஆறாவது நம்பருக்கு கொண்டு வந்து திருப்பி அஞ்சாவது நம்பரில் இருக்க வலது காலை அறுப்பு முறை வீச்சு செய்து ஏழாம் நம்பருக்கு கொண்டு வரோம். இப்போ மீண்டும் நாலாவது நம்பரில் இருக்க நம்மளோட இடது காலை பத்தாம் நம்பருக்கு கொண்டு வந்து ஏழாம் நம்பரில் இருக்க வலது காலை ஒன்பதுல எடுத்து வச்சு அறுப்பு முறை வீச்சு செய்து பத்தில் இருக்க இடது காலை பன்னெண்டுக்கு கொண்டு வரோம். இப்போ மீண்டும் ஒன்பதாம் நம்பரில் இருக்க வலது காலை பதிமூணுல எடுத்து வச்சு பன்னெண்டுல இருக்க இடது காலை பதினாலுக்கு மாற்றி அறுப்பு முறை வீச்சு செய்து பதிமூணுல இருந்த வலது காலை பதினஞ்சுக்கு கொண்டு வரோம். மீண்டும் இதே பதினாலுல இருந்த இடது காலை பதினெட்டுல எடுத்து வச்சு பதினஞ்சுல இருந்த வலது காலை பதினேழுக்கு மாற்றி அறுப்பு வீச்சு செய்து பதினெட்டுல இருந்த இடது காலை இருபதுக்கு கொண்டு வரோம். இதுதான் பின்னல் அலை முறை. இதை வேகமாக இப்போ போடும்போது முதல்ல வலது காலானது ஒன்றுல இருந்து அஞ்சு, இடது நாலுல இருந்து ஆறு, வலது அஞ்சுல இருந்து ஏழு. மீண்டும் இடது ஆறுல இருந்து பத்து, வலது ஏழுல இருந்து ஒன்பது, பத்துல இருந்து பன்னெண்டுக்கு இடது காலை கொண்டு வரோம். மீண்டும் ஒன்பதுல இருந்து பதிமூணு, பன்னெண்டுல இருந்து பதினாலு, பதிமூணுல இருந்து பதினஞ்சு, மீண்டும் பதினாலுல இருந்து பதினெட்டு, பதினஞ்சுல இருந்து பதினேழு ஒரு அறுப்பு வீச்சு செய்து பதினஞ்சுல இருந்து இருபதுக்கு இந்த காலை நம்ம எடுத்து வைக்கிறோம். இதுதான் பின்னல் அலை முறை. இந்த முறையை முறையாக பயிற்சி செய்யுங்க. அடுத்து ஒரு காலடி பாட முறையில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.